காணாமற் போயுள்ள இலங்கை பிரஜைகளின் தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சுடன் தொடர்பில் உள்ளதாக அந்நாட்டில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. மீட்கப்பட்ட இலங்கை பிரஜை உடல் நலத்துடன் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தில் ஒரு பணியாளர் உயிரிழந்ததாக ஓமானின் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனம் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளது. விபத்துக்குள்ளான கப்பலில் இருந்த 9 பணியாளர்கள் இந்திய கடற்படைக்கு சொந்தமான INS tech யுத்த கப்பலில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் இலங்கையர் என்பதுடன் ஏனைய 8 பேரும் இந்திய பிரஜைகளாவர். கப்பலின் கேப்டனாக இலங்கையைச் சேர்ந்த வித்யகுமார் கதிர்காமதாசன் செயற்பட்டுள்ளதாக இந்திய கடற்படையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையர்களான குகணேசன் மகேசதாசன் கப்பலின் இரண்டாவது அதிகாரியாக செயற்பட்டுள்ளார். கப்பலின் பிரதான பொறியியலாளராக இலங்கையைச் சேர்ந்த தயாநிதி அப்பாசாமி பணியாற்றியுள்ளார். கடல் சீற்றம் மற்றும் பலத்த காற்று காரணமாக காணாமற் போன ஏனைய 6 கப்பல் ஊழியர்களை கண்டுபிடிக்க இந்தியாவும் ஓமானும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கப்பலில் இருந்த பொருட்கள் கடலில் கசிந்ததா என்பது குறித்து ஓமான் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சு எதனையும் இதுவரை குறிப்பிடவில்லை. கொமோரஸ் கொடியின் கீழ் 117 மீட்டர் நீளமான பிரஸ்டீஜ் பெல்கன் என்ற எரிபொருள் கப்பல் கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் விபத்துக்குள்ளானது. இது ஓமானில் உள்ள ராஸ் மத்ரகா தீவின் தென்கிழக்கே சுமார் 25 கடல் மைல் தொலைவில் உள்ளது. ஓமானில் உள்ள டுகாம் துறைமுகத்திலிருந்து ஏமனில் உள்ள ஏடன் துறைமுகத்திற்கு கப்பல் சென்று கொண்டிருந்ததாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர்.